வணக்கம், மாநில செய்திகள், வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். மத்திய அரசின் செயல்பாடுகள் குறித்து மக்கள் தங்கள் கருத்துக்களை நமோ செயலியில் தெரிவிக்குமாறு பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். நடப்பு நிதியாண்டில் உணவு தானியங்கள் உற்பத்தி புதிய சாதனையை படைக்கும் என்று மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் பரிவர்த்தனைகளில் இந்தியா இரண்டாவது பெரிய நாடாக உருவெடுத்துள்ளது என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். வேலூர், திருப்பத்தூர் உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்து நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புரோ ஹாக்கி லீக் போட்டியில் இந்தியா நெதர்லாந்து இடையேயான இரண்டாவது ஆட்டம் சற்றுமுன் தொடங்கியது. இனி விரிவான செய்திகள். மத்திய அரசின் செயல்பாடுகள் குறித்து மக்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவிக்குமாறு பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கோரிக்கையை விடுத்துள்ள அவர், நாட்டின் வளர்ச்சிக்காக கடந்த பதினோரு ஆண்டுகளாக மேற்கொண்ட நடவடிக்கைகள் குறித்து நமோ செயலியில் கருத்துக்களை தெரிவிக்குமாறு கோரியுள்ளார். நடப்பு நிதியாண்டில் உணவு தானியங்கள் உற்பத்தி புதிய சாதனையை படைக்கும் என்று மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்த அவர், விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு வேளாண் வளர்ச்சிக்கான பதினைந்து நாள் பிரச்சார இயக்கம் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார். இந்த இயக்கத்தின் கீழ் வேளாண் விஞ்ஞானிகள் நவீன தொழில்நுட்பங்களின் பயன்பாடு குறித்து விவசாயிகளிடையே நேரடியாக எடுத்துரைத்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். இது வேளாண் உற்பத்தியை அதிகரிக்க உதவிடும் என்றும் அவர் கூறினார். தரமற்ற உரங்களை விற்போர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வகை செய்யும் சட்டங்கள் கொண்டுவரப்பட வேண்டியது அவசியம் என்றும் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்தார். டிஜிட்டல் பரிவர்த்தனைகளில் இந்தியா இரண்டாவது பெரிய நாடாக உருவெடுத்துள்ளது என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். இன்று புதுச்சேரி சட்டப்பேரவையில் தேசிய மின்னணு தளத்தை தொடங்கி வைத்து அவர் பேசினார்.
இந்த டிஜிட்டல் டிரான்சாக்சன் கொண்டு வந்ததன் விளைவாக இன்றைக்கு உலகத்திலேயே அதிகமான டிஜிட்டல் டிரான்சாக்சன் பண்ற நாடுகள்ல இரண்டாவது மிகப்பெரிய நாடாக இருப்பது நம்மளுடைய நாடு என்ற அந்த மிகப்பெரிய ஒரு சாதனையை நாம் பெற்றிருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி பதினாலுல பதினோராவது இடத்துல இருந்த இந்திய பொருளாதாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல மூணாவது இடம், ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல மிகப்பெரிய வல்லரசு நாடாக நம்மளுடைய பாரத நாடு நம்பர் ஒன் நாடாக இருக்கும். இன்றைக்கு வந்து டிஃபென்ஸ் ப்ராடக்ட்ஸ்ல இம்போர்ட் என்பதை குறைத்துவிட்டு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல நாம் ஆத்ம நிர்பர் பாரதத்தின் கீழே எக்ஸ்போர்ட் பண்ணி இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி எல்லாமே இம்போர்ட் தான். நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்த பிறகு இன்றைக்கு ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கின்றோம்.
தமிழகத்திலிருந்து மாநிலங்களவைக்கு ஆறு உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்காக நடைபெறவுள்ள தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று நிறைவடைந்தது. மனுக்கள் மீதான பரிசீலனை நாளை நடைபெறும். மனுக்களை விலக்கிக் கொள்ள வரும் பனிரெண்டாம் தேதி கடைசி நாளாகும். ஆறு பதவியிடங்களுக்கு ஆறு பேர் மட்டுமே மனு தாக்கல் செய்துள்ளதால் அவர்கள் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதன்படி திமுக சார்பில் திரு வில்சன், திரு சிவலிங்கம், திருமதி சல்மா ஆகியோரும், அதன் கூட்டணி கட்சியான மக்கள் நீதி மய்யம் சார்பில் திரு கமல்ஹாசனும், அஇஅதிமுக சார்பில் திரு இன்பதுரை, திரு தனபால் ஆகியோரும் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்படவுள்ளனர். பாமகவில் நிலவும் பிரச்சினைகளுக்கு விரைவில் தீர்வு காணப்படும் என்று அக்கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ச ராமதாஸ் கூறியுள்ளார். இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எல்லா பிரச்சினைகளுக்கும் தீர்வு உண்டு என்று தெரிவித்தார். கட்சித் தொண்டர்கள்தான் தமது வழிகாட்டிகள் என்றும் திரு ராமதாஸ் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
இனி மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் திட்டங்கள். சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன் என்பதை தாரக மந்திரமாக கொண்டு கடந்த பதினோரு ஆண்டுகளாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு செயல்பட்டு வருவதன் காரணமாக நாடு பெரிய அளவிலான மாற்றங்களை கண்டுள்ளது. இது தொடர்பான செய்தி தொகுப்பில் இன்று வடகிழக்கு மாநிலங்களின் மேம்பாட்டிற்காக மத்திய அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்கள் இடம்பெறுகிறது.
பிரதமரின் வடகிழக்கு சிறப்பு உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டம், லட்சியபூர்வ மாவட்டங்கள் திட்டம் போன்ற முதன்மையான திட்டங்கள் சமூகத்தின் அடித்தளத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் செயல்படுத்தப்படுகின்றன. வனவள மேம்பாட்டு திட்டம் மூலமாக மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட பழங்குடியின சேகரிப்பாளர்கள் பயனடைந்துள்ளனர். ஒழுங்கமைக்கப்பட்ட வேளாண் வர்த்தகத்தில் நானூத்தி முப்பத்தி நான்கு வேளாண் உற்பத்தி நிறுவனங்கள் ஈடுபடுவதன் மூலமாக சுமார் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் பயன்பெற்றுள்ளனர். இயற்கை விளைபொருட்கள், சமையல் எண்ணெய் மற்றும் மூங்கில், வாசனை திரவியமான அகில், பட்டு வகைகளில் ஒன்றான எரி ஆகியவற்றின் உற்பத்தி மையமாக வடகிழக்கு மாநிலங்கள் திகழ்கின்றன. வடகிழக்கு கைவினைப் பொருட்கள் மற்றும் கைத்தறி மேம்பாட்டுக் கழகம், வடகிழக்கு மண்டல வேளாண் சந்தைப்படுத்துதல் கழக நிறுவனம் ஆகியன இதற்கான சந்தை செயல்பாட்டை விரிவாக்கம் செய்துள்ளன. இதன் வழியே வடிவமைப்பு, பிராண்டிங் மற்றும் தேசிய அளவிலான தளங்கள் ஆகியவற்றில் உள்ளூர் கைவினை கலைஞர்கள், நெசவாளர்கள் பயன்பெறுவதும் சாத்தியமாகியுள்ளது. கல்வி மற்றும் சுகாதாரத்துறைகளில் கணிசமான அளவில் வடகிழக்கு மாநிலங்கள் முன்னேற்றம் கண்டுள்ளன. அங்கு கல்வியறிவு விகிதம் வெகுவாக உயர்ந்துள்ளது. உல்லாஸ் திட்டத்தின் கீழ் முழுமையான கல்வியறிவு பெற்ற மாநிலமாக மிசோரம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அஸ்ஸாம் மாநிலமானது பதினைந்து மருத்துவமனைகள் மூலமாக மேற்கொண்டு வரும் பணிகளால் தெற்காசியாவின் மிகப்பெரிய புற்றுநோய் பராமரிப்பு மையமாக உருவெடுக்கும் முயற்சியில் இறங்கியுள்ளது. அஸ்ஸாமிலுள்ள மாய்தாம் எனும் புதைகுழிகளை பாரம்பரிய தலங்களாக அறிவித்து யுனெஸ்கோ தந்துள்ள சர்வதேச அங்கீகாரம், வடகிழக்கில் நடத்தப்படும் கலாச்சார விழாக்கள், அருங்காட்சியக திட்டங்கள் வழியே உலகிற்கு தங்களது அடையாளத்தை அந்த மாநிலங்கள் பெருமையுடன் வெளிப்படுத்தி வருகின்றன. நாட்டின் விளிம்பில் இருந்த நிலையில் மாற்றம் ஏற்பட்டு இன்று நாட்டின் வளர்ச்சி செயல்பாட்டில் முதன்மையான இடத்தை வடகிழக்கு மாநிலங்கள் பெற்றுள்ளன. பன்முகத்தன்மையில் செழிப்பானதாக விளங்குகிறது வடகிழக்கு மண்டலம். இப்போது இந்த பகுதியிலுள்ள ஒவ்வொரு மனிதரும் கிராமமும் பள்ளத்தாக்கும் வாய்ப்புகள் பல பெற்று தனித்துவமாக திகழ்கின்றன. ஒரு காலத்தில் தொலைவில் இருப்பதாக நோக்கப்பட்ட வடகிழக்கு பகுதி இன்று முன்னேற்றத்தின் அடையாளமாக மாறியுள்ளன என்றால் அது மிகையல்ல.
வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை, தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி பகுதிகளிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. பத்தாம் தேதியன்று தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. பதினொன்றாம் தேதியன்று தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, திருச்சி, அரியலூர், கடலூர், புதுக்கோட்டை, பெரம்பலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு சில இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடும்.
இதற்கிடையே சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று பரவலாக மழை பெய்தது. மாவட்டச் செய்திகள். மயிலாடுதுறை மாவட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் மனுக்கள் மீது சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்குமாறு ஆட்சியர் திரு ஸ்ரீகாந்த் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். நாமக்கல் மாவட்டத்தில் மாநில அரசின் நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் திருமதி உமா இன்று பயனாளிகளுக்கு வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மக்கள் குறைதீர் கூட்டம் ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் தலைமையில் இன்று நடைபெற்றது. நெகிழி குப்பைகளிலிருந்து மறுசுழற்சி முறையில் தயாரிக்கப்பட்ட இருக்கைகளை சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள பூங்காக்களில் பயன்படுத்துவதற்காக பிளாஸ்டிக் உற்பத்தியாளர்கள் சங்கம் வழங்கியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் ஈத்தாமொழி அருகே கல்லூரி மாணவர்களுக்கு போதைப்பொருள் விற்பனை செய்த மூன்று பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். விளையாட்டுச் செய்திகள். புரோ ஹாக்கி லீக் போட்டியில் இந்தியா நெதர்லாந்து இடையேயான இரண்டாவது ஆட்டம் ஆம்ஸ்டல்வீனில் தற்போது நடைபெற்று வருகிறது. பெல்ஜியத்திற்கு எதிரான முதலாவது மகளிர் ஜூனியர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா மூன்றுக்கு இரண்டு என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. ஆண்ட்வெர்ப்பில் நடைபெற்ற இப்போட்டியில் கீதா யாதவ், சோனம், லலிதா லுங்கி ஆகியோர் தலா ஒரு கோல் அடித்தனர். மூன்று போட்டிகளைக் கொண்ட இந்த தொடரின் இரண்டாவது ஆட்டம் நாளை நடைபெறவுள்ளது. ஸ்கோப்பியே சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டி இன்று தொடங்கியது. கம்பாலாவில் நடைபெற்ற சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஜான்வி அசாவா ஒற்றையர் மற்றும் இரட்டையர் பிரிவுகளில் பட்டம் வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மத்திய அரசின் செயல்பாடுகள் குறித்து மக்கள் தங்கள் கருத்துக்களை நமோ செயலியில் தெரிவிக்குமாறு பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். நடப்பு நிதியாண்டில் உணவு தானியங்கள் உற்பத்தி புதிய சாதனையை படைக்கும் என்று மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார்.
டிஜிட்டல் பரிவர்த்தனைகளில் இந்தியா இரண்டாவது பெரிய நாடாக உருவெடுத்துள்ளது என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். வேலூர், திருப்பத்தூர் உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புரோ ஹாக்கி லீக் போட்டியில் இந்தியா நெதர்லாந்து இடையேயான இரண்டாவது ஆட்டம் சற்றுமுன் தொடங்கியது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.